பஸ்ஸார் என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஹுனைன் போரின் போது நாங்கள் இருந்தோம் என்று யாலா இப்னு முர்ரா என்ற ஒரு சஹாபி ரிவாயத் செய்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த ஹுனைன் போர் நேரத்தில் நாம் இருந்த பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி, சிறுநீர் கழிப்பதற்காக வேண்டி தூரமாக எப்பயுமே போவாங்க. அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி பக்கத்தில் மறைவுக்குண்டான இடங்கள் எதுவுமே இல்லை. அப்போ அந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, ஏதாவது மறைவுக்குண்டான மறைவு செய்கிற மாதிரி மறைக்கிற மாதிரி ஏதாவது பொருள்கள் இருந்தால் பாருங்க என்பதாக சொன்னாங்க. அப்போ அந்த சஹாபியை போய் தேடி பார்க்குறாங்க, எதுவுமே கிடைக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து சொல்லும் பொழுது, நாயகமே நமக்கு எதுவுமே பொருள் கிடைக்கல என்பதாக சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஏதாவது மரங்கள் இருக்குதான்னு பாருங்க என்பதாக கேட்டாங்க. அப்போ ஒரு சஹாபி போய் பார்த்து சொல்றாரு, நாயகமே ஒரு சின்ன பேரித்த மரம் இருக்கிறது, பேரித்த மரம் சின்ன மரம் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வேற இன்னொரு மரம் அதே மாதிரி ஏதாவது இருக்குதா என்பதாக பாருங்க என்பதாக சொன்னார்கள். அதற்கு பிறகு அந்த சஹாபி போய் பார்க்குறாங்க, இன்னொரு அதே மாதிரி சின்ன ஒரு பேரித்த பழத்தினுடைய மரம் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொன்னாங்க, நாயகமே இரண்டு மரங்கள் தூர தூரமாக சின்ன சின்ன மரம் இருக்கிறது என்பதாக சொன்னாங்க. அதற்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, அந்த இரண்டு மர மரமிடத்திலும் நீங்கள் சென்று அல்லாஹ்வின் தூதர் உங்கள் இருவரையும் அழைக்கிறார் என்பதாக சொல்லிட்டு நீ கூப்பிட்டுட்டு வாங்க என்பதாக சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர். ஒரு மனிதன்கிட்ட போய் சொல்ற மாதிரி அந்த சஹாபாக்களும் போய் சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர். அந்த சஹாபாக்களும் போய் சொல்றாங்க, மரமே அல்லாஹ்வின் தூதர் உங்கள் இருவரையும் அழைக்கிறார்கள் என்பதாக அந்த மரத்தை பார்த்து சொல்லும் பொழுது அந்த இரண்டு மரங்களும் அங்கிருந்து வேரோடு வெளியே வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறைவாக வந்து நின்றது. அதற்கு பிறகு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ததற்கு பிறகு அந்த இரண்டு மரங்களும் தன்னுடைய இடத்திற்கு சென்றதாக வரலாறு பேசுகிறது. இந்த ஹதீஸ் பஸ்ஸார் என்ற நூலிலே பதிவாக இருக்கிறது. நபி அவர்களின் கண்ணியத்தை காப்பாற்றுவதில் மரங்களும் பங்கு வகிக்கின்றன என்றால் அவைகளுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அருட்கொடைதானே. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, உம்மை அகிலத்தாருக்கு ஒரு அருளாகவே அருட்கொடையாகவே தவிர நாம் அனுப்பவில்லை என்பதாக குர்ஆன் சொல்லுகிறது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு முஹப்பத்தை பெறக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் முழு முஹப்பத்தை வைக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன்.